அந்த மகாவிஷ்ணுவினிடத்திலே அந்த முழுமையான பக்தி ஸ்ரத்தையோடு இருப்பவர்களை இறைவன் ஏமாற்றுவதே இல்லை. ரொம்ப தாங்க முடியல, என்னால் என்னுடைய உடல் உபாதைகளை தாங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நரசிம்மனிடத்திலே முழுமையாக சரணடைந்து விடுங்கள். தினந்தோறும் வரக்கூடிய அந்த மாலை 4:30 மணிக்கு மேல் அந்த 6 மணிக்குள்ளாக இருக்கு இல்லையா, அதைத்தான் பிரதோஷ காலம்னே சொல்றா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, நாளை என்பது நரசிம்மனிடம் இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, இதற்கான பின்னணி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நாளை என்பது நரசிம்மனிடம் இல்லை, நிச்சயமாக இல்லை. அதாவது இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பெருமாளினுடைய அவதாரம் தசாவதாரங்கள் இருக்கிறது அல்லவா, அதில் இந்த நரசிம்ம அவதாரத்திற்கு என்று தனியாக ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. அதற்கு முன்னதாக பார்த்தோம்னா கூட மச்சாவதாரமாகட்டும் அல்லது கூர்மாவதாரமாகட்டும் அல்லது வராக அவதாரமாகட்டும், இந்த அவதாரங்கள்லாம் இந்த நேரத்திலே நிகழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்டா இருப்பா, திட்டமிட்டுத்தான் செயல்பட்டு இருப்பார்கள். அதிலும் பார்த்தோம்னா அந்தந்த அவதாரத்திலே தோன்றி அந்தந்த அரக்கர்களை அழிப்பதற்காக போர் புரிந்திருப்பார்கள். அந்த போரானது இத்தனை ஆண்டு காலம் நீடித்தது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம அந்த கதையிலெல்லாம் நிறைய படிச்சிருப்போம். ஆனால் நரசிம்ம அவதாரம் அப்படின்னு வரும்பொழுது அதனுடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்தேல, பிளான்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே பிரகலாதன்ட்ட வந்து அவங்க அப்பா சண்டை போட்டுட்டே இருக்கார், கேட்டுட்டே இருக்கார், ஒரு விவாதமானது போய் கொண்டிருக்கிறது, ஒரு தர்க்கமானது சென்று கொண்டே இருக்கிறது. பெருமாள் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டா, என்னுடைய ஹரி இந்த தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த தூண்ல இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அங்கேயும் நிச்சயமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாதன் சொல்றார். உடனே அந்த தூணை வந்து தன்னுடைய கதாயுதத்தாலே அந்த ஹிரண்யகசிபுவானவர் அடிக்கிறார், உடைக்கிறார். உடைக்குமோ அந்த க்ஷணம் அப்படின்னு சொல்றார் இல்லையா, அந்த க்ஷணத்திலே தோன்றியவர் தான் நரசிம்மர். அப்படியே அந்த க்ஷணத்தில் அப்படியே தோன்றி வெளியில வரார். அந்த போரானது நீண்ட நேரம் நீடித்ததெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே வெளில வந்தார். ஹிரண்யகசிபு தூக்கி அப்படியே மடியில வச்சுட்டார். அப்படியே அப்படியே புலந்து ரத்தம் கொஞ்சம் கூட கீழே சிந்தாத அளவிற்கு அப்படியே பருகி விடுகிறார் அல்லவா. அடுத்த க்ஷணத்துக்காக வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. ஒரு க்ஷணம், அதாவது ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே அங்கே என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு 10 நிமிஷம் அந்த அரண்மனையில் யாரும் இல்லாமல் வெளியில வந்து பார்த்துருந்தா கூட அவர்களுக்கு என்னடா இங்கே என்ன நடந்துச்சுன்னே புரியலையே அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே இருந்திருக்கும். ஆக அந்த க்ஷணத்திலே தோன்றியவர் தான் நரசிம்மர். க்ஷணத்திலே தோன்றியதோடு எதற்காகவுமே அவர் காத்திருக்கவில்லை. அப்படியே அந்த ஹிரண்யகசிபுவினுடைய வதமானது அந்த இடத்திலே நடைபெறுகிறது அல்லவா. அதைத்தான் அங்கே சொல்கிறார்கள். எதற்காகன்னு சொன்னோம்னா, நரசிம்மனிடத்திலே முழுமையான பக்தியை வைத்தவர்களுக்கு, அந்த மகாவிஷ்ணுவினிடத்திலே அந்த முழுமையான பக்தி ஸ்ரத்தையோடு இருப்பவர்களை இறைவன் ஏமாற்றுவதே இல்லை. அந்த க்ஷணத்திலேயே தோன்றி அவர்களுடைய துக்கத்தை போக்கி விடுகிறார் அப்படின்னு சொல்றது. அந்த மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்குள்ளே யாரையுமே உள்ளே புக விடாமல் அவர்களை அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய திறன் என்பது நரசிம்மனிடம் உண்டு. இதுதான் அதற்கான பின்னணி. நமக்கு கூட ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது அதுவும் தாங்க முடியாத அளவிற்கு அந்த பிரச்சனை என்பது இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒருவருடைய ஜாதகத்திலே அந்த ஆறாம் பாவம்னு சொல்லுவோம் தெரியுமா, க்ஷத்ரு ரோக ருணம்னு சொல்லுவா. எதிரிகளால் பிரச்சனை, அல்லது தாங்க முடியாத கடன் தொல்லையால் பிரச்சனை, அல்லது வியாதியால் பிரச்சனை அப்படின்னு இருக்கிறவா, ரொம்ப தாங்க முடியல, என்னால என்னுடைய உடல் உபாதைகளை தாங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நரசிம்மனிடத்திலே முழுமையாக சரணடைந்து விடுங்கள். அந்த நரசிம்ம மூர்த்தியை பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது அதுக்குத்தான் அந்த ருண விமோச்சன மந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பா. ருண விமோச்சன மந்திரத்தை சொல்லி நரசிம்மரை தொழும் பொழுது உடனடியாக நம்முடைய பிரச்சனைகளானது நீங்கிவிடும். அதாவது எதிரிகளிடமிருந்தும் நாம் காப்பாற்றப்படுவோம். கடன் பிரச்சனை என்கின்ற தாங்க முடியாத அளவிற்கு தலைக்கு மேலே ஒரு வெள்ளமானது சென்று கொண்டிருக்கிறது எனும் பொழுது அதிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய திறன் என்பது நரசிம்மனிடத்திலே உண்டு. காலதாமதமின்றி உடனடியாக நம்மை நரசிம்மரானவர் காப்பாற்றுவார். அவரை வழிபடுவது எப்படி சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சுவாதி நட்சத்திர நாளன்று வழிபடலாம், அல்லது வளர்பிறை சதுர்த்தசி திதி நாளன்று வழிபடலாம், அல்லது தினந்தோறும். சார் நீங்க க்ஷணம்னு சொல்லிட்டேலு, நான் ஒரு சுவாதி நட்சத்திர நாளுக்காக காத்துன்னு இருக்கணுமா, அல்லது வளர்பிறை சதுர்த்தசி நாள் என்றைக்கு வருகிறதுன்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்கணுமான்னு சொன்னா காத்துன்னு இருக்கவே வேண்டாமே. நம்ம என்ன சொல்லி இருக்கோம், நாளை என்பது நரசிம்மனிடம் இல்லை என்று வரும்பொழுது இன்றைய தினத்திலேயே அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, இன்று போல அது ஒரு நரசிம்ம ஜெயந்தி நாளாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த நாளாக இருந்தாலும் சரி, அந்த மாலை பொழுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தினப்பிரதோஷம் அப்படின்னே சொல்லுவா. தினப்பிரதோஷம் பக்ஷ பிரதோஷம்லாம் பிரிச்சுட்டு வரோம் இல்லையா, அந்த தினப்பிரதோஷம் என்று சொல்லப்படக்கூடிய தினந்தோறும் வரக்கூடிய அந்த மாலை 4:30 மணிக்கு மேல் அந்த 6 மணிக்குள்ளாக இருக்கு இல்லையா, அதைத்தான் பிரதோஷ காலம்னே சொல்றா. அந்த நேரத்திலே நரசிம்ம மூர்த்தியை பிரார்த்தனை செய்து கொண்டு வீட்டிலேயே கூட ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்குல கூட நம்ம நரசிம்மரை தியானம் பண்ணி என்னுடைய பிரச்சனைகளை போக்குவாயாக, இந்த நேரத்திலே நான் இந்த தீராத தொல்லையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன். அது எதிரிகளால் இருக்கலாம், ஏதோ வழக்கு வியாஜ்யங்களாக இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வியாதியாக கூட இருக்கலாம், என்னன்னே தெரியல, எல்லா டெஸ்ட்டும் டாக்டர் பண்ணி பார்த்துட்டா, ஆனால் என்னுடைய உடலிலே ஏதோ ஒரு உபாதையானது செய்து கொண்டிருக்கிறது, என்ன பிரச்சனைன்னே எனக்கு தெரியல, என்னை இதிலிருந்து காப்பாற்றுவாயாக என்று சொல்லி அந்த மாலை பொழுதிலே தினப்பிரதோஷம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பிரதோஷ காலத்திலே, அதாவது மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள்ளாக அந்த நேரத்திலே நரசிம்ம மூர்த்தியிடம் பிரார்த்தனையை வையுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனையானது அன்றைய தினமே நிறைவேறும். அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சார் அதுக்கு நான் ஸ்பெஷலாக ஏதாவது நைவேத்தியம் பண்ணணுமான்னு சொன்னா நரசிம்மமூர்த்திக்கு என்று ஸ்பெஷல் நைவேத்தியம்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு பானகத்தை வைத்து நைவேத்தியம் செய்தாலே போதும். வீட்டில் வெல்லங்கிறது இருக்கும் தானே, கொஞ்சம் இஞ்சியோ இல்லை சுக்கோ இருக்கும், அதே மாதிரி தண்ணிங்கிறது இருக்க போகிறது. அது எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து ஒரு பானகத்தை நைவேத்தியம் செய்யுங்கள். அல்லது 2 பேரிச்சம்பழத்தை தேனிலே கலந்து நைவேத்தியம் செய்துவிட்டு அதனை இறைவனுடைய பிரசாதமாக உட்கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனையானது நிச்சயமாக தீரும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.